ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்கிட்ட நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் வந்துட்டு எப்படி நீங்கள் ஹெர்பல்ஸ்லாம் சென்ட் பண்ணுறீங்க, சேஃபாக எங்களுக்கு வந்து சேருமா, ஃப்ரெஷ்ஷாக இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்கீங்க. நம்ம வந்துட்டு கொரியரில் சென்ட் பண்ணுறதுனால தமிழ்நாட்டுக்குள்ளே பெரும்பாலும் நெக்ஸ்ட் டேவே டெலிவரி பண்ணிடுறாங்க. அப்படி இல்லைன்னா 2 டேஸ் ஆகுங்க. 2 டேஸ் ஆனாலும் ஓரளவு ஹெர்பல்ஸ் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தாங்க இருக்கும். இப்போ நான் ரெடி பண்ணி வச்சிருக்கிறது எல்லாமே 1 டேவோட ஆர்டர் கிடையாதுங்க, 1 வீக்கோட ஆர்டர். வீடியோக்காக எடுத்து லைன் கட்டி வச்சுருக்கேன். அப்புறம் என்கிட்ட என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குன்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. என்கிட்ட பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயிலுக்கு தேவையான ஹெர்பல்ஸ் தாங்க இருக்குது. அது போக சில பூச்செடிகள், விதைகள் அந்த மாதிரியும் இருக்குது, காய்கறி விதைகளும் இருக்குது. உங்களுக்கு இன்னும் டீட்டெயில்ஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போது எந்தெந்த ஊர்லேருந்து என்னென்ன ஆர்டர்ஸ் வந்திருக்குன்னு பார்த்துடலாங்களா? ஃபஸ்ட்டு ஒரு சிஸ்டர் சென்னையிலேருந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி இலை, கோபுரம் தாங்கி இலை, கருந்துளசி இலை, நீர்பிரம்மி இலை, பொடுதலை இலை, அப்புறம் கேசவர்த்தினி இலை, மஞ்சள் கரிசலாங்கண்ணி இலை, கரும்பூலா இலை, முதியார் கூந்தல் இலை, அப்புறம் வெட்பாலை, இதெல்லாம் தாங்க கேட்டிருக்காங்க. மோஸ்ட்டாக சென்னைக்கெலாம் 99% அடுத்த நாளே டெலிவரி பண்ணிடுறாங்கங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேருந்து ஒரு சிஸ்டர் பொடுதலை இலையும் பொடுதலை பிளான்ட்டும் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கும் சூப்பராக பேக் பண்ணியாச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தேனியிலேருந்து ஒரு சிஸ்டர் 2 பேக்கெட் பொடுதலை இலையை கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவுரி சீட்ஸ் ஒரு பேக்கெட்டு, வெள்ளை கரிசலாங்கண்ணி சீட்ஸு, வெள்ளை கரிசலாங்கண்ணி பிளான்ட்டு, அப்புறம் பொடுதலை பிளான்ட்டு, இதெல்லாம் தாங்க கேட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு சேலம்லேருந்து ஒரு சிஸ்டர் 100 கிராம் வந்துட்டு பொடுதலை பவுடர் கேட்டிருந்தாங்க. ஆனால் எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா 70 கிராம் தாங்க இருந்துச்சு. மீதுக்கு வந்துட்டு பொடுதலை பிளான்ட்டு கொடுத்துட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கும் அதே போல் கொடுத்தாச்சுங்க. அடுத்தது சென்னையிலேருந்து ஒருத்தங்க அவுரி பவுடர் 100 கிராம், கரும்புலா இலை 2 பேக்கெட்டுங்க, அப்புறம் கரும்புலா பழம் கேட்டிருந்தாங்க. இப்போ கரும்புலா பழம் அவைலபிள் இல்லைங்க. நான் வந்துட்டு அந்த கரும்புலா இலைக்குள்ளேயே வச்சு பேக் பண்ணிட்டேன், தனியாக வச்சா நசுங்கிரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பழனிலேருந்து ஒரு அண்ணா நீர்பிரமி பவுடர் கேட்டிருந்தாங்க 100 கிராம், அதுவும் ரெடி பண்ணியாச்சுங்க. அப்புறம் கூடலூர்லேருந்து ஒரு சிஸ்டர் கரும்புலா இலை, கேசவர்த்தினி இலை, முதியோர் குந்தல் இலை, இது மூணும் கேட்டிருந்தாங்க. அப்புறம் சென்னையில இருந்தும் சேம் ஆர்டருங்க, கரும்புலா இலை, கேசவர்த்தினி இலை, முதியார் குந்தல் இலை, ரெண்டுமே ஒரே ஆர்டர் இருந்ததில் எங்களுக்கு சின்ன கன்ஃபியூஷன் ஆகிடுச்சு. 2 டைம் பேக் பண்ணிட்டோமா ஒரே ஆர்டரை அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அட்ரஸ் பார்த்து கரெக்ட் பண்ணிட்டோங்க. அப்புறம் கள்ளக்குறிச்சியிலேருந்து ஒரு சிஸ்டர் முதியார் குந்தல் 2 பாக்கெட்டும் ஒயிட் கரிசலாங்கண்ணி ஒரு பாக்கெட்டும் கேட்டிருந்தாங்க. ஒயிட் கரிசலாங்கண்ணி கிடைக்கலங்க. ஸோ அவங்களுக்கு இந்த முதியார் குந்தல் மட்டும் அனுப்பி வச்சோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து ஒருத்தர் வந்துட்டு அவுரி விதை மட்டும் கேட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு விருதுநகர்லேருந்து ஒரு சிஸ்டர் கரும்புலா powder, rain lily pink and white, கரும்புலா cuttings இதெல்லாம் தாங்க கேட்டிருந்தாங்க. இந்த ரெயின் லில்லி வந்துட்டு வேறு கவரில் பேக் பண்ணிடுவோம். ஸோ இவங்களுக்கும் சூப்பராக பேக் பண்ணியாச்சுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து ஒரு சிஸ்டர் கரும்புலா இலை, கேசவர்த்தினி இலை, வெட்பாலை இலை, அப்புறம் முதியார் குந்தல் இலை இதெல்லாம் தாங்க கேட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையிலேருந்து ஒரு ஆர்டர், அவங்க கேட்டது வந்துட்டு நீர்பிரம்மி இலை, பொடுதலை இலை, கரும்புலா கட்டிங்ஸ், வெள்ளை கரிசலாங்கண்ணி விதை, முதியார் கூந்தல் விதை, இது வந்துட்டு அவுரி விதை, கரும்பூலா இலை, முதியார் கூந்தல் இலை, கோபுரம் தாங்கி இலை, இது எல்லாம் தாங்க கேட்டிருந்தாங்க. இவங்க எல்லாருக்குமே பேக் பண்ணி கொரியர் பண்ணியாச்சுங்க. இதில் வந்துட்டு இந்த கள்ளக்குறிச்சி 2 பேக்கெட் முதியார் கூந்தல் அவங்களது வந்துட்டு இன்ன வரைக்கும் போய் சேரல. ஸோ அவங்களுக்கான அமௌண்ட் நான் அப்படியே ரீஃபண்ட் பண்ணிட்டேங்க. அது என்னாச்சுன்னே தெரியல. ட்ராக்கிங் ஐடி போட்டு பார்த்தா எங்கேயோ சிவகாசி காட்டுது. அது பல நாளாக எங்கேயோ தூங்குது. இருந்துட்டு போட்டு போயிட்டு போகுது அப்படின்னு சொல்லி விட்டாச்சுங்க. ஸோ இவங்களுக்கு எல்லாருக்கும் சூப்பராக பேக் பண்ணி கொரியர் பண்ணி அவங்க கைக்கும் சேர்ந்தாச்சு. வீடியோ பார்க்குற நீங்கள் யாராச்சும் என்கிட்ட ப்ராடக்ட்ஸ் வாங்கியிருக்கீங்களா? அதோட ரிவ்யூ எப்படி இருந்துச்சு என்னன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், மற்றவங்களும் பார்க்கட்டும். ஃப்ரெஷ்ஷாக பறித்து அப்படியே பேக் பண்ணுறதுனால டைமே பத்துறதில்லைங்க. நான் டைம் பார்த்தீங்களா 8:30 இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. டாட்டா, பாய்.